இன்ஸ்பெக்டர், அவன் தான் திருடன். நேற்று ராத்திரி இந்த வீட்டுல இருபதனாயிரம் ரூபாய் திருடி இருக்கான். இப்ப எல்லாரும் முன்னாலே உண்மை அவனே ஒத்துக்கிட்டான்.
ராஜா, என்னப்பா இது? உன்னை திருடேன்னு சொல்றாங்க.
ராமையா, முதல்ல இவனை அரெஸ்ட் பண்ணு.
சார், இவன் ஏட்டு ராமையா தேவ மகன், இவனை திருடேன்னு சொல்றீங்களே. சார், பேங்கர் சார், தயவு செஞ்சு அவசரப்படாதீங்க. அடையாளம் சரிதானான்னு சொல்லுங்க. அப்பா, அவர் சரியா தான் அடையாளம் சொல்லியிருக்கார்.
இன்ஸ்பெக்டர், என் வீட்டுல திருடின இருபதனாயிரம் ரூபாய் எங்க வச்சிருக்கான்னு கேளுங்க.
ராமையா, முதல்ல உன் வீட்டை சர்ச் பண்ணி ஆகணும்.
உங்க பாசத்துக்கு நான் அருகதே இல்லாதவன் அன்னைக்கே சொன்னேன், நீங்க கேட்கல. என் புள்ள ஒரு திருடன். அப்பா, ஆண்டவன் என்னைக்குமே தன்னுடைய கணக்குல தப்பு பண்ண மாட்டான்னு அடிக்கடி சொல்லுவீங்க, அது கரெக்ட். இந்த வீட்டுல ஒரு நல்லவர் நீங்க இருந்தீங்க, அது ஆண்டவனுக்கு பொறுக்கல. அதனாலதான் என்ன ஒரு திருடன் இங்க அனுப்பிச்சு அதை ஈடு கட்டிட்டான்.
ராமையா, நீ ஒரு ஹெட் கான்ஸ்டபிள், குற்றவாளியை நடத்த வேண்டிய முறையை மறந்துடாதே.
ஆமா, யூனிஃபார்ம்ல அடிக்க கூடாது இல்ல, ஆனா அப்ப மகனை அடிக்கலாம்ல.
அடிக்காதீங்க, அவரை அடிக்காதீங்க.
முடியல, அவரை உயிரோட விடக்கூடாது. கடவுளே, என்ன மன்னிச்சிடு. இந்த பாவி என்னையும் பாவியாக்கிட்டான். கொண்டுட்டு போங்க, கொண்டுட்டு போங்க அவனை.
குற்றவாளி தான் செய்த குற்றங்களை எல்லாம் தானே ஒப்புக்கொண்டிருக்கிறார். சாட்சியங்களும் அதை சரியாக நிரூபிக்கின்றன. எனவே சட்டப்படி குற்றவாளி ராஜாவுக்கு மூன்றாண்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கிறேன்.
இந்த போலீஸ் இலாக்காவே உங்களுக்காக பெருமைப்படுது. மகன்னு கூட பார்க்காம அவன் குற்றவாளின்னு தெரிஞ்ச உடனே அவனை கைது செஞ்சீங்களே, you are really great. இப்ப நீங்க சப் இன்ஸ்பெக்டர் ஆயிட்டீங்க, அதுக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறேன். I am really proud of you. Congratulation.
அவன் திருடின இருபதாயிரத்துல பத்தாயிரத்தை நம்ம வீட்டுல வச்சான். பாக்கி பத்தாயிரம்
நான் சொல்றேன்.
சேகர், நீ எங்கப்பா வந்த?
திருடின ராத்திரி ராஜா எங்க வீட்டுக்கு வந்தார். அப்பா கேட்ட பத்தாயிரத்தை அவர்கிட்ட கொடுத்தார். இன்னொரு பத்தாயிரத்தை வச்சு கல்யாண ஊர்வலம் விருந்தெல்லாம் ஜாம் ஜாம்னு நடத்த போறதா சொன்னார்.
நீ சொல்றது உண்மையா?
உண்மைதாங்க. இதோ பத்தாயிரம்.
கூட பிறந்தவங்களுக்கு கூட இத்தனை பந்தபாசி இருக்காது. என் கழுத்துல தாலி ஏறணுங்கிறதுக்காக தன் கையில விலங்கு மாட்டிக்கிட்டார் ராதா. அண்ணன் கோடியில ஒருத்தர்.
கண்ணா, உன் தலையை நான் எடுத்தேன். என் பொண்ணோட வாழ்வுக்காக அவன் தலையே கொடுத்தானே. அவனை உடம்பு நோக நான் அடிச்சனே, எனக்கு மன்னிப்பே கிடையாது. மன்னிப்பே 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 கிடையாது. ராஜா, கடவுள் தன்னுடைய கணக்குல இந்த தடவை தப்பு பண்ணிட்டான்டா. கடவுள் கணக்கு என்னைக்குமே தப்பாதுப்பா. அவன் தான் கரெக்டா என்ன உள்ள தள்ளிட்டானே. ஆமா, உன்னை உள்ள தள்ளிட்டான், எங்களை தண்டனை அனுபவிக்க வச்சுட்டான். இந்த பாரா, என்னுடைய மகள் இல்ல, உன்னுடைய தங்கையோட கல்யாணத்துக்காக நீ திருடுன. இந்த பொண்ணோட மானத்தை காப்பாத்துறதுக்காக நீ திருடேன்னு ஒத்துக்கிட்ட. உண்மை தெரியாம இந்த பாவி உன்னை அடி அடின்னு அடிச்சப்போ நீ செய்த தியாகத்தை எல்லாம் மறைச்சு இன்னைக்கு திருடனா நின்னுகிட்டு இருக்க. நல்லவன் நீ உள்ள இருக்க, நான் வெளியே இருக்கேன். அதனாலதான் சொல்றேன், கடவுள் இந்த தடவை நிச்சயமா தன்னுடைய கணக்குல தப்பு பண்ணிட்டான். அப்பா, இப்ப உங்களுக்கு உத்தியோகம் வசந்து போச்சு. நீங்க சப் இன்ஸ்பெக்டர் ஆயிட்டீங்க. உங்க மகனுக்கு ஸ்வீட்ஸ் கொண்டாடல? ஸ்வீட்ஸா? ஆ, ஏண்டா அப்பனே கேலி பண்றியா?
வாழ்க்கையிலேயே முதல் தடவை அப்பா அழுதது சப் இன்ஸ்பெக்டர் அண்ணனுக்கு தான்டா.
கமலா,
என் கௌரவத்தை உயர்த்துறதுக்காக தன் கௌரவத்தை குறைச்சுக்கிட்டாமா, அதை அடகு வச்சு என்ன சப் இன்ஸ்பெக்டர் ஆக்கிட்டாமா. அந்த நல்லவி எனக்கு வீட்டுல இருந்திருந்தா நான் ஒரு பெரிய விழாவை கொண்டாடி இருப்பேன்னு சொல்லி சொல்லி அழுதாருண்ணா.
ஆமா அழுதாங்க. அதெல்லாம் சும்மாடா. நான் ஏன் அழணும்? ஏங்குறேன். ஏங்குறீங்க, உண்மையிலேயே பாசத்துக்காக நீங்க ஏங்குறீங்க. என்ன மகனை பிடிச்சு கொடுத்துட்டு அப்ப பேரும் பதவியும் வாங்குறான்னா ஏங்காம என்னடா செய்வான்?
நீங்க திருட இல்ல, சத்தியமா திருட இல்ல.
ஆமா, நீதான் பறி கொடுத்தவளாச்சே.
நீ திருடனா இல்லையாங்கிற உண்மைய உன் ராதா கிட்டே பேசிக்க. பாக்கமல.
நீங்களும் இருங்க. இல்லைன்னா உன்றாதான்னு நீங்க உரிமையோட சொன்னீங்களே, அது அவர் இல்லைம்பாரு. பேரை மாத்தி என்னை ஏமாத்துறது அவர் பழக்கம்.
இவ்வளவு தியாக எண்ணம் உள்ளவன் ராதா விஷயத்துல ஏன்டா துரோகியான? நீ அவளுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நிச்சயம் ஆச்சா இல்லையா சொல்லு.
அப்புறம் ஏன் நிச்சயதார்த்தத்துக்கு வராம வந்தீங்க?
ஓட வேண்டிய அவசியம் ஏற்பட்டது.
என் வாழ்க்கையை உங்களுக்கு அர்ப்பணம் செஞ்சுட்டேன். என்னை ஏமாத்தணும்னு உங்களுக்கு என்ன அவசியம்?
இந்த பூட்டு ரிப்பேர் செய்யறவனே பூட்டை உடைக்கிறவங்க புடிச்சுக்கிட்டாங்க. நிச்சயதார்த்த தன்னைக்கு நான் என் வீட்டை விட்டு புறப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ
சார்,
யாரு?
நல்ல வேளை இங்க இருக்கீங்க. என் பீரோட சாவி தொலைஞ்சு போச்சு. தயவு செஞ்சு வந்து திறந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப சௌரியமா இருக்கும்.
இன்னைக்கு என் வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷமான நாள், அதுக்காக புறப்பட்டு இருக்கேன். நாளைக்கு வர்றேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ், நாளைக்கும் தள்ளி போட முடியாது சார். நான் இன்னைக்கு ராத்திரி எப்படி பம்பாய் போயாகணும். அதுக்கு அவசியமான பத்திரங்கள்லாம் அந்த பீரோல தான் இருக்கு.
நீங்க வேற யாரையாவது கூட்டிட்டு போங்க.
நேரம் ஆயிட்டதுனால எல்லாரும் கடையை மூடிட்டு போயிட்டாங்க. ஏன் நல்ல நேரம் நீங்க இருக்கீங்க. இந்த உதவிக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன்.
பணம் இல்ல சார் பிரச்சனை, நான் முக்கியமான வேலையா.
சார் சார் சார், எனக்காக வாங்க. நான் இன்னைக்கு பம்பாய் போகலைன்னா என் வாழ்க்கையே போயிடும்.
Please
sir.
Okay.
இன்னுமா திறக்க முடியல? ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்க. நாளைக்கு பத்திரத்தோட நான் பம்பாயில இல்லைன்னா என் பிசினஸே க்ளோஸ். ட்ரை பண்ணுங்க. பிளேன் கரெக்ட் ஆயிட்டு புறப்படுதான்னு நான் போன் பண்ணி தெரிஞ்சுட்டு வந்துடுறேன். இவ்வளவு கஷ்டமா இருக்கு, திறக்கவே முடியல.
கொஞ்சம் ட்ரை பண்ணா எதுவுமே ஈஸி தான். இதோ பாருங்க, நான் எப்படி இருக்கேன்? அழகா இருக்கேன்ல? ஏன் பேச மாட்டீங்களா?
எப்படி பதட்டப்படுறீங்க?
அந்த பொண்ணு
என் மனைவிதான். உடம்பு கொஞ்சம் வீக் பாடி, திடீர்னு உடம்புல கோளாறு வரும், இப்படி ஒரு சத்தம் போடுவாங்க, அவ்வளவுதான். அடுத்த ரூம் தான் இருக்கா, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
ஒன்னும் பிரயோஜனம் இல்லை, உடைச்சுதான் தீரணும்.
சரி, உடைச்சிடுங்க ப்ளீஸ்.
Thank you.
இதுவரைக்கும் உயிரோடு உலாவிட்டு இருந்த பொண்ணு எப்படி திடீர்னு செத்து பிரேதமாய் இந்த பீரோவில இருந்து கீழே விழுந்துன்னு பாக்குறியா? இந்த பொண்ணு போட்ட சத்தம் கேட்டு நீ அந்த ரூமுக்குள்ள ஓடின இல்லையா? அதே நேரத்துல அவளை பிணமாக்கி இந்த பீரோக்குள்ள மறைச்சு வச்சோம்.
இதெல்லாம் உன்னை மாட்ட வைக்க நாங்க போட்ட திட்டம். ஏன் தெரியுமா? எங்க கூட்டத்துக்கு எந்த பூட்டையும் திறக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியசாலி தேவை.
எந்த பூட்டையும் திறக்கக்கூடிய பெரிய திறமசாலினி. ஆனா இதை திறக்க உன்னால முடியல. ஏன் தெரியுமா?
இதை நீ திறக்க கூடாதுன்னு தான் கதவுல ஒரு ஒயரை கட்டி அதை நாங்க பின்னாடி பிடிச்சுக்கிட்டு இருந்தோம். பாவம், பீரோவுக்கு பின்னால வெட்டி வச்சிருக்கிறதையோ அதுக்கு பின்னாடி ஒரு கதவு இருக்கிறதையோ கனவுல கூட உன்னால நினைச்சு பார்த்திருக்க முடியாது.
மறுபடியும் நீ வந்து திறக்கும் போது வயர விட்டோம், கதவு திறந்தது, புணமும் விழுந்தது.
இப்ப நீ என் மனைவியை கொன்னுட்ட. அதுக்கு ஆதாரம் நான் எடுத்திருக்கிற போட்டோ. என் லட்சத்துல ரெண்டு வெற்றி. ஒண்ணு, கேவலமா வாழ்ந்த இவகிட்ட இருந்து எனக்கு விடுதலை கிடைச்சது. இன்னொன்னு, எங்க கூட்டத்துக்கு எந்த பூட்டையும் திறக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியசாலி கிடைச்சான்.
இப்ப நீ எங்க வலையில மாட்டிக்கிட்ட. இனிமே நாங்க சொல்றதெல்லாம் நீ செய்துதான் ஆகணும்.
அந்த திருட்டு பசங்களுக்கு நடுவுல திக்கில்லாம நின்ன. ஓடி இருந்தா சுட்டு பணமாக்கி இருப்பாங்க. தப்பிச்சிருந்தா சட்டை என்ன தூக்கல போட்டு பணமாக்கி இருக்கும். எனக்கு வழி தெரியல, அதனால விதிக்கு வழியை விட்டுட்டேன். விதி அவங்க கையில என்ன விளையாட்டு பொம்மையாக்கிடுச்சு. அப்புறம் நிலையான வாழ்க்கையே ஒழுக்கம் தவறினவன் ஒரு இடத்துல இருக்க முடியுமா? ஓடுனேன். எனக்கு தெரிஞ்ச வழியெல்லாம் ஓடிக்கிட்டே இருந்தேன்.
ஏ ராஜா, என்ன பார்த்து இந்த உண்மையெல்லாம் நீங்க சொல்லிருக்கலாம் இல்ல?
என்ன தெய்வமா நினைச்சுக்கிட்டு இருக்க உங்ககிட்ட நான் ஒரு திருட அயோக்கியன் எப்படி ராதா சொல்லுவேன்? என்னையே நம்பி இருக்கிறவனுடைய வாழ்க்கையில ஒரு நல்லவன் வரணும். நீ என்ன மறக்கணுங்கிறதுக்காக தான் உன்னை விட்டு நான் எங்கேயோ போயிட்டேன்.
மறதிங்கிற சொல்லு மட்டும் இந்த உலகத்துல இருந்திருந்தா நினைவுங்கிற சொல்லு என்னைக்கோ செத்திருக்கும். அதனால்தான் சில பேருக்காவது மனசுன்னு உன்னை படைச்சு அதுல நினைவுன்னு வச்சிருக்கான் அந்த கடவுள்.
சார், உங்க நேரம் முடிஞ்சு போச்சு.
கொஞ்சம் பொறுப்பா, என் நேரம் முடியல. இப்பதான் உண்மை தெரியுது. கமலா, நீ இப்படி வாமா, அவங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி.
என்னடா பேசியே காணோம்? ரெண்டு பேரும் பேசிட்டீங்களா இல்லையா? பேசியாச்சு. ஏம்மா, உன்கிட்ட ஏதாவது பேசினானா?
ஆமாங்க.
ஓ, ரெண்டு பேரும் கண்ணிலேயே பேசிக்கிட்டீங்களோ? கருமம் கருமம், இந்த ஏட்டுக்கு அது எங்க புரிய போகுது? அப்பா, நீங்க இப்ப ஏட்டு இல்ல, சப் இன்ஸ்பெக்டர். கருமம் கருமம், அதுவும் மறந்து போச்சு. கமலா வாமா.
இங்க வந்த பிறகு இந்த திரை உனக்கு தேவையில்லை. <laughs> யார நீங்க குற்றவாளியாக்கி சிறையில தள்ளணும்னு நினைச்சீங்களோ அவனே இன்னைக்கு போலீஸ்ல மாட்டிக்கிட்டு ஜெயில கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கான். இனிமே உன்னை அடையாளம் காட்ட யாருமே இல்லை. நீ சுதந்திர பறவையா பறக்கலாம்.
நாங்க சாமர்த்தியமா அவன் உள்ள தள்ள பார்த்தோம் சார். ஆனா ஒவ்வொரு தடவையும் அவன் தப்பிச்சுக்கிட்டே இருந்தான். இவளை கொலை பண்ணினாங்கிற பயத்தை நாங்க அவனுக்கு ஏற்படுத்தாம இருந்தா இங்க இப்படி குஷியா பேசிக்கிட்டு இருக்க மாட்டோம். கூண்டோட நாங்கள் அவனோட கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எங்களை எதுக்கு கூப்பிட்டீங்க?
ராணி, நீ ஒருத்தர் உன் பக்கம் இழுக்கணும்.
யாரு?
டிஐஜியோட மகனே. என்னுடைய அண்டர் கிரவுண்ட் பிசினஸ்ல அவனுக்கு பங்குண்டு. பையன் கொஞ்சம் துடிப்பானவன். எனக்கு ஒரு சின்ன பயம், அவன் தீட்டின மரத்திலேயே பதம் பார்த்தான்னா என்னையே காட்டி கொடுத்துருவேன் பயமுறுத்தினான்னா.
கவலைப்படாதீங்க, அவனை நான் பாத்துக்கிறேன்.
ஜாகிரதை, அவன் ரொம்ப புத்திசாலி. உன் வலையில அவன் மாட்டுறதுக்கு பதிலா அவன் வலையில நீ மாட்டிட்டு போற. அப்புறம் உன்னோட பறந்துட போறான்.
இந்த ராணி பேர்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல? அந்த ஆளோட பேரு?
என்ன ஜெகதீஷ் பாக்குறே? உன்ன மாதிரி பெரிய மனிதர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவே நான் கட்டி வச்சிருக்கிற அந்தரங்க விளையாட்டு மைதானம், சீக்ரெட் பிளே கிரவுண்ட். வண்டர்ஃபுல். அதை விட வண்டர்ஃபுல். அதை பத்தியா கிளியோபாட்ரா? போ விளையாடு. Go ahead.
Very good, very good, really marvelous. You are simply great, Jagadish. நீ பெரிய புத்திசாலி. ஒவ்வொரு தடவும் ஒரு ஐடியாவோட வர்ற, ஒவ்வொரு பிளானும் நமக்கு லட்ச லட்சமா பணத்தை கொடுக்குது. இதுக்கு ஈடா நான் உனக்கு ஒரு பெரிய பரிசு தர போறேன்.
பரிசு என்ன சார் பிரமாதம்? என்னதெல்லாம் உங்களுக்கு, உங்களதெல்லாம் என்னது?
நோ நோ, பிசினஸ்ல கிளியர் கட்டா ஒரு முடிவு வேணும். இது வரைக்கும் உனக்கு நான் பத்து பர்சன்ட் லாபம் கொடுத்தேன். இன்னையில இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் கொடுக்க போறேன்.
சார், தெரியாதவங்க கிட்ட தான் பங்கை பத்தி பேசணும். நமக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம், உறவு போல ஆயிட்டோம். இனிமே என்ன சார் பங்கு வேண்டியிருக்கு? Money is not everything. உங்க வாழ்க்கையில எல்லா வசதியும் இருக்கு. ஆனா ஒரே ஒரு கடமை மட்டும் பாக்கி இருக்கு. அதையும் முடிச்சிட்டீங்கன்னா.
You are right Jagadish. நானே ராதாவுக்கு நல்ல மாப்பிள்ளையா தேடிட்டு இருக்கேன். ஏன் உனக்கு தெரிஞ்ச இடத்துல நல்ல பையனா, அழகனா, யோகியனா, புத்திசாலியா இருந்த சொல்ல.
என்ன சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன புத்திசாலின்னு சொன்னீங்க, அதுக்குள்ள போய்.
ஜெகதீஷ், பிசினஸ் வேற, பொண்ணோட வாழ்க்கை வேற. அண்டர்ஸ்டாண்ட்? ஜெகதீஷ் சில நேரங்களில் எல்லாம் மீறி போறான். அவன் பேர்ல எப்ப ஒரு கண்ணு இருக்கட்டும். நம்ம எதிர்த்து அவன் எதுவும் செய்ய முடியாதுன்றதே அவனுக்கு நாம உணர்த்தணும், நிரூபிக்கணும்.
ஜெகன் சார், எந்த மனைய உங்களை எதிர்க்கிற அளவுக்கு வந்தான்? நானா? எட்டி நிக்கவே முடியாதவன் உங்களை எப்படி சார் எதிர்த்து நிக்க முடியும்?
என் பேச்ச நீ கேட்டது ரொம்ப நல்லதா போச்சு. நாம ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டா நமக்குள்ள விவகாரம் இருக்காது இல்லையா?
வாஸ்தவம் தான். என்னை பத்தி நீங்க சரியா புரிஞ்சுக்கலன்னு நான் நினைக்கிறேன். எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. கடல்ல விழுந்தவனுக்கு நான் கை கொடுப்பேன். ஆனா அவன் என்னையே இழுத்தான்னா. மிஸ்டர் ஜெகநாத், இப்ப எங்கிட்ட பல பெரிய மனுஷங்க பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காரணம், நான் டிஐஜியோட ஒரே மகன்.
அந்த காரணத்துக்காகத்தான் உனக்கு வியாபாரத்துல பங்கு. நீயா கேட்டியே லிப்ட், ஞாபகம் இருக்க?
என்னாலதான் உங்களுக்கு கிடைச்சது லிப்ட். அது ஞாபகம் இருக்கா? அதுக்காக தான் நமக்குள்ள ஒரு முடிச்சு போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். மிஸ்டர் ஜெகநாத், நான் உங்க மகளை விரும்புறேன்.
ஜெகதீஷ், இந்த போட்டோ பாத்தியா? இத பார்த்ததுக்கு அப்புறம் எந்த மடையனும் உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான்.
ஜெகநாத், இந்த போட்டோவை பாத்தியா? இத பார்த்ததுக்கு அப்புறம் எந்த முட்டாளும் உன்னை மாமனாரை ஏத்துக்க மாட்டான். இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒரே சாக்கடையில விழுந்திருக்கோம், பரவாயில்ல.
ஜெகதீஷ், வார்த்தையை வளர்க்காது.
வளர்த்தா
வளர்த்தா இந்த போட்டோ நாளைக்கு பேப்பர்ல வரும். உங்க அப்பாவுடைய மானம், மரியாதை, கௌரவம் அத்தனை அந்த இருபது பைசா பேப்பரோட பறந்து போகும்.
<laughs> ஜெகநாத், இதே போட்டோ அதே பேப்பர்ல வரும். அதுக்கப்புறம் பெரிய மனுஷன் போர்வேல இருக்கியே, இந்த கௌரவம் செல்லா காசாயிடும்.
மிரட்டுறியா? கட்டி புரண்டிய காதலி அவ ஒரு மோசடி குற்றவாளி. அவளுக்கு நீ பாதுகாப்பு கொடுத்ததாக சட்டப்படி உன் மேல நடவடிக்கை எடுப்பாங்க. அப்புறம்
ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன் ஜெகன் சார், கடல்ல விழுந்தவனுக்கு நான் கை கொடுப்பேன். ஆனா அவன் என் கையை பிடிச்சு இழுத்தான்னா.
நான்சென்ஸ்.
இவங்க கை உன் மேல படத்து நிலைக்கிறது போயிடு. இல்ல
என்னடா பண்ணு?
பாஸ்கர், நான் சொல்றது உன் காதுல விழுல. ஏன் பாத்துட்டு இருக்கீங்க? Come on, come on.
நீ சொல்றது எதுவுமே அவங்க காதுல விழாது. உனக்கு எது சொந்தமோ அதெல்லாம் எனக்கு சொந்தம்னு சொன்ன நினைவு இருக்குல்ல? நேத்து அவங்க உனக்கு சொந்தம், இன்னைக்கு எனக்கு சொந்தம், நாளைக்கு உன் மகனும் எனக்கு சொந்தம். அவகிட்ட சொல்லி வை. Come on out all of you. Sorry மாமா. ஓ எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் மாமனார், உடம்பெல்லாம் வலிக்குது இல்ல? Let's have a drink. Come on. I come on.
Ramaiah, உங்களை பொறுப்பான அதிகாரி நம்பி ராஜாவை பெயில்ல விடுறேன்.
நான் இப்ப அதிகாரியா வரல, அப்பனா வந்திருக்கிறேன். நாளைக்கு என் மகளுக்கு, இந்த பையனோட தங்கச்சிக்கு கல்யாணம். அந்த நேரத்துல அவன் வீட்டுல இருக்கணும். ரெண்டே நாள் மகன் வீட்டுல இருந்தா எங்க எல்லாருக்கும் ரொம்ப பெருமை.
சரி, இது ஒரு கையெழுத்து போடுங்க. நாளன்னைக்கு காலையில ராஜா இங்க இருக்கணும்.
நாளை அன்னைக்கு என்ன சார், என் தங்கையோட கழுத்துல தாலி ஏறின மறு நிமிஷம் நான் இங்க இருப்பேன். மடையா மடையா, பொண்ணு மாப்பிள்ளைய அவங்க வீட்டுல கூட்டிட்டு போய் விடணுமே, அந்த வேலையை யார் செய்வா? உங்க அப்பனா செய்வான். ராஜா, நாளைக்கு கல்யாணம், நாளைக்கு மறுநாள் மருமக அழைப்பு. மக புகுந்த வீட்டுக்கு போயிடுவா, மகன் ஜெயிலுக்கு வந்துருவான். நானு
ராமையா, நீங்க சப் இன்ஸ்பெக்டருங்கிறதையே மறந்துட்டீங்க.
உத்தியோகம் தான் சார் சப் இன்ஸ்பெக்டர். உள்ள அப்பனாச்சே, பெத்தவனாச்சே. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. வரேன் சார். ராஜா வா. அப்பா கொஞ்சம் இருக்க டாக்டர். யாருப்பா அந்த பொண்ணு? அப்பா நான் கொலை செய்துட்டேன்னு குற்றம் சாட்டினாங்களே, அவதான் அந்த பொண்ணு. ஆனா உயிரோட தான் இருக்கா. தப்பிச்சுட்டாலே எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆஹா, அப்படியா சமாச்சாரம்? நீ கவலைப்படாத, அந்த காரனை அடிக்கடி சின்ன கடத்தருவுல பாத்திருக்கேன். எங்க போயிட போறான், புடிச்சலாம் வா. ஏம்பா, இந்த சிகப்பு கார்ல ஒரு பொண்ணு வந்ததே, அது இங்க வந்ததா?
எனக்கு தெரியாது.
தம்பி, இந்த கார்ல வந்த பொண்ணு எங்க போச்சு தெரியுமா?
தெரியாதுங்களே.
ஆஹா.
எங்கேயும் காணாம. அவன் நிச்சயமா இந்த இடத்தை விட்டு போயிருக்கவே முடியாது. எப்படி அவன் கண்டுபிடிச்சிடலாம். எப்படி? கைவசம் ஐடியா இருக்கு.